அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நீங்கள் கால்நடை பண்ணைகளை அமைத்து அதில் தொழில் முனைவோராக சிறக்க விரும்புகிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக அரசு கால்நடை பண்ணைகளை அமைப்போருக்கு மானியத்துடன் கூடிய பணம் வழங்குறாங்க. இத்திட்டத்தை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அரசாங்கம் கொடுத்த அறிவிப்பு என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தலாம். அரசு மானியத்தில் கால்நடை பண்ணை அமைத்திட தொழில் முனைவோருக்கு அழைப்பு. தமிழ்நாட்டில் கால்நடைகளின் எண்ணிக்கையினை உயர்த்திடவும் தொழில் முனைவோர்களை உருவாக்கிவிடவும் புதிய கால்நடை பண்ணைகள் அமைப்பதற்கும் 2021-22 நிதியாண்டில் இருந்து அரசு நிதி உதவி வழங்கி தொழில் முனைவோர்களை ஊக்குவித்து வருகிறது. நீங்கள் எந்தெந்த மாதிரியான பண்ணைகளை கால்நடைகளை அமைச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, புதிய கோழி பண்ணைகள், செம்மறி ஆடு மற்றும் வெள்ளாட்டு பண்ணைகள், பன்றி பண்ணைகள் உருவாக்குவதின் வழி மாநிலத்தின் இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்தியை அதிகரிப்பது மற்றும் புதிய வேலை வாய்ப்புகளை அதிகரிக்க இலக்காக கொண்டு இத்திட்டமிட்டு செயல்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் தீவனம், தீவன பயிர் சேமிப்பு, தீவன விதைகள் உற்பத்தி, கோழி வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு மற்றும் பன்றி வளர்ப்பு பண்ணைகள் அமைத்து தொழில் முனைவோரை உருவாக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் நாட்டுக்கோழி பண்ணையுடன் கூடிய குஞ்சு பொரிப்பகம் அமைக்க ரூபாய் 25 லட்சம் வரையும், செம்மறி ஆடு வெள்ளை ஆடு பண்ணை அமைக்க ரூபாய் 10 லட்சம் முதல் 50 லட்சம் வரையும், பன்றி வளர்ப்பு பண்ணையை அமைக்க ரூபாய் 15 லட்சம் முதல் 30 லட்சம் வரையும், வைக்கோல், ஊறுகாய் புல், மொத்த கலப்பு உணவும், TMR, தீவன தொகுதி மற்றும் தீவன சேமிப்பு வசதிகள் பண்ணையையும் அமைத்திட தொழில் முனைவோருக்கு மானியம் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தில் தனிநபர் சுய உதவி குழுக்கள், விவசாய உற்பத்தியாளர்கள் அமைப்பு, விவசாய கூட்டுறவுகள், கூட்டு பொறுப்பு சங்கங்கள், பிரிவு 8 நிறுவனங்கள் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் ஆவார். யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா, நீங்கள் ஒரு தனி நபராக இருக்கீங்க, சுய உதவி குழுவில் இருக்கிறீங்க, நீங்கள் குரூப்பாகவும் பண்ணலாம். விவசாய உற்பத்தியாளர்கள் அமைப்பில் இருக்கீங்கனாலும் தாராளமாக பண்ணலாம். விவசாய கூட்டுறவில் இருக்கீங்களாலும் தாராளமாக பண்ணலாம். அதுக்கப்புறம் கூட்டு பொறுப்பு சங்கங்களில் இருக்கீங்கனாலும் தாராளமாக பண்ணலாம். பிரிவு 8 நிறுவனம் இந்த விண்ணப்பத்தில் நீங்கள் இந்த தகுதியில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இத்திட்டத்தில் பயன்பெற விரும்புவோர் லிங்க் கொடுத்துருக்காங்க என்ற இணையதளம் வழியாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். இந்த லிங்க்கு கொடுத்துருக்காங்களே, இந்த லிங்க்கு கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அது மூலயமா தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் இத்திட்டத்தின் தொடர்பான முழுமையான தகவலை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் இந்த லிங்க் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க தேவையான விவர திட்ட அறிக்கையினை விண்ணப்பதாரர்கள் இந்த இணையதளம் மூலமாக தாராளமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு விவரங்கள் தேவைப்படுதுன்னா மேலும் விவரங்கள் அறிய அருகில் உள்ள கால்நடை உதவி மருத்துவர்கள், கால்நடை மருத்துவர்கள், மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை அலுவலர்கள், அருகில் உள்ள கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் அலுவலர்கள் மற்றும் தமிழ்நாடு கால்நடை மேம்பாட்டு முகமை சென்னை அலுவலர்களை தொடர்பு கொள்ளலாம். இவங்களெல்லாம் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இத்திட்டத்தை பற்றின மேலும் வந்து இருக்கிற நுணுக்கங்களை வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அது மூலயமா கண்டிப்பாக வந்து இந்த திட்டத்தை நீங்கள் வந்து அமைச்சு தொழில் முனைவோராக கால்நடை வளர்ப்பில் வந்து தாராளமாக வந்து சக்சீட் ஆகலாம். இந்த அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதற்கான லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்துட்டு செம்மறியாடு, கோழி, வெள்ளாடு எல்லாமே வந்து இந்த மூலியமாக வளர்க்கலாம், தொழில் முனைவோராக ஆகலாம். யாரெல்லாம் வந்து தொழில் முனைவோராக ஆகணும் கால்நடை வளர்ப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா தாராளமாக இந்த தமிழக அரசு கொடுத்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.